ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Edot moviesல balaiyyagaroட தெலுங்கு படமான DaakuMaharaaj எப்படி இருக்குன்னு பார்ப்போம். nandamuribalakrishna அகண்டா, வீரசிம்மரெட்டி, பகவந்த் கேசரின்னு வரிசையாக ஹிட் கொடுத்துருக்காரு. இயக்குனர் பாபு கொல்லியோட சேர்ந்து நாலாவதா இதையும் அந்த லிஸ்ட்ல சேர்க்கறதுக்கு முயற்சி செய்திருக்காரு. இதோட கதையில பேபி வைஷ்ணவியும் அவன் ஃபேமிலியும் லோக்கல் எம்எல்ஏவும் அவன் பிரதர்னாலையும் டேஞ்சர்ல இருக்கான்னு அவன் வீட்டில் வேலை செய்யற கோவிந்தா குஜார் நானாஜிக்கு நியூஸ் கொடுக்குறாரு. ஏன்னா வைஷ்ணவி தாத்தாவுக்கு சொந்தமான எஸ்டேட்ல கொக்கைனை விளைச்சலுக்கு விட்டுருக்கான்னு தாத்தா அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்ததால நானாஜி டிரைவரா அந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்து வைஷ்ணவியும் அவ குடும்பத்தையும் பெரும் ஆபத்துல இருந்து பாதுகாக்கிறாரு. அப்போ அந்த எம்எல்ஏவுக்கு பின்னால மோசமான தாக்கூர் கேங் இருக்குன்னு நானாஜி தெரிஞ்சுக்கிறாரு. அதே மாதிரி அந்த கேங்ல இருக்க ஒருத்தன் நானாஜியை பார்த்துட்டு தாக்கூருக்கு உடனே ஃபோன் பண்ணி அது நானாஜி இல்ல டாக்கு மகராஜ்னு சொல்றான். பேபி வைஷ்ணவிக்கும் நானாஜிக்கும் என்ன தொடர்பு, தாக்கூர் கும்பலுக்கும் டாக்கு மகராஜுக்கும் என்ன பகை, இதுதான் படத்தோட மீதி கதையில சொல்ல வராங்க. டைரக்டர் பாபி கொல்லியோட DaakuMaharaaj வழக்கமான ஒடுக்கப்பட்டவர் வர்சஸ் ஒடுக்குபவர் டெம்ப்ளேட்டை வச்சு ஒரு எங்கேஜிங்கான ஆனா ப்ரெடிக்டபிளான என்டர்டெய்னரை கொடுத்திருக்காரு. இதுல DaakuMaharaaj ஒடுக்கப்பட்டவர் இல்லை, ஆனா அவங்களுக்காக போராடுறவர். படம் ஒரு ஃபார்முலா ரூட் எடுத்தனால நிறைய மசாலா ஐட்டங்களை சேர்த்திருக்காங்க. உதாரணத்துக்கு urvashirautela, இவர் இல்லைனாலும் ஒன்றும் ஆகியிருக்காது. இந்த டாக்கு யாருன்றதுக்கான பிளாஷ்பேக் பகுதி கொஞ்சம் டைம் எடுத்துக்குது. ஆனா நேர்மையான அரசு அதிகாரியா இருந்துட்டு balaiyyagaru விஜிலான்டியா மாறதை பார்க்கறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். பாபு டியோலுக்கு ஒரு கிளீஷேவான வில்லன் ரோலு, அவ்வளோ பேச்சே இல்லை, கன்ல தான் பேசுறாரு. ஸ்ரத்தா ஸ்ரீநாத்தோட ஸ்கிரீன் ஸ்பேஸ் குறைவா இருந்தாலும் கலெக்டர் நந்தினி ரோல் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துது. பாலையாகாருக்கு ஜோடியா வர பிரக்யா ஜெய்ஸ்வாலுக்கும் நல்ல ரோல் தான். பிரெக்னெண்டா வர வராங்க. அவங்களுக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு அப்பப்போ பதைக்க வைக்கிறாங்க. இவங்க வில்லன் கூடாரத்துக்கு தனியா போய் இறங்கும் போது அது உச்சத்துக்கே போறது. இந்த டாக்கு மகராஜோட ஃப்ரேம்ஸ் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் சினிமாட்டோகிராஃபர் விஜய் கார்த்திக் கண்ணன் தான். இவருக்கு சப்போர்ட்டா தமிழோட மியூசிக்கு ஸ்லோ மோஷன் எலிவேஷன் சீனுங்களுக்கு தெரிக்க விடுறாரு. இதோட முக்கியமான குறைன்னா அதோட ப்ரெடிக்டபிலிட்டி ஃபேக்டர் தான். balaiyyagaru படத்துல வேற என்ன இருக்கும், அப்படியே மாத்தினா ரசிகர்கள் சும்மா விடுவாங்களா? ஆனா என்ன, கொஞ்சம் வீரியம் கம்மியா இருக்கு. DaakuMaharaaj ஒரு டிபிக்கல் balaiyyagaru ஃபிலிம். சப்டைட்டிலோட உங்களை கடைசி வரை பார்க்க தோன்ற கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் நிறையவே இருக்கு. அதனால எல்லாருமே பார்க்கலாம். ஆனா சில சீன்ஸ்ல ரத்தம் தெறிக்கும், அது மட்டும் கவனம் இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோட சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.